எங்காவது வெளியே கிளம்பிச் செல்லும் போது கால் தடுக்கினால் வீட்டுக்குள் சென்று சற்று நேரம் அமர்ந்து தண்ணீர் குடித்து விட்டுத்தான் வெளியே கிளம்பிச் செல்ல வேண்டும் என்கிறார்களே, ஏன்? ஆன்மிக சுடர் மகேஸ்வரி, சென்னை. வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது பலவித சகுனங்கள் நமக்கு புலனாவதுண்டு. நமக்கு தோன்றும் சகுனங்களை பொறுத்து நமக்கு நல்லதோ கெட்டதோ நடைபெறும் என்ற நம்பிக்கை நம்மிடையே இருந்து வருகிறது. ஒரு சிலர் மோசமான சகுனத்தை கண்டால் எந்த பயணமாக இருந்தாலும் வெளியே செல்ல மாட்டார்கள். மிக முக்கியமான பயணமாக இருந்தால் வீட்டுக்குள் வந்து சில பரிகாரங்களை செய்த பிறகு தங்கள் பயணத்தை தொடர்வார்கள். இத்தகைய சகுனங்களில் ஒன்றுதான் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பிச் செல்லும் போது கால் தடுக்குவது. இந்த சகுனம் நல்லதா கெட்டதா? வீட்டிலிருந்து வெளியே கிளம்பிச் செல்கையில் உங்களில் இடது கால் இடறினால், அதாவது தடுக்கினால் அது நல்லது எனச் சொல்கிறார்கள். நீங்கள் செல்லும் காரியம் எவ்வித காரியத்தடையும் இல்லாமல் முடியும் என்பது அதன் அர்த்தம். அதே நேரத்தில் வலது கால் தடுக்கினால் காரியத்தடை உண்டாகும் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போது அவர்கள் வீட்டுக்குள் சென்று சற்று நேரம் அமர்ந்துவிட்டு தண்ணீர் அருந்திய பின் வெளியே கிளம்பி செல்கிறார்கள். இடது காலோ வலது காலோ தடுக்கினால் தடுக்கியது தானே. அதனால் பொதுவாகவே கால் தடுக்கினால் சற்று நேரம் இருந்துவிட்டு பின்னர் கிளம்பி செல்வது இப்போதும் நம்மிடையே இருந்து வரும் ஒரு சாதாரண பழக்கமாக உள்ளது. மற்றபடி வேறொன்றுமில்லை. இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், திடீரென ஏற்படும் அசௌகரியத்தால் தளர்வுறும் உடலையும் மனதையும் நாம் சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு கிளம்பிச் செல்வது நமது மனநிலையை சமன்படுத்தும். நன்றி, வணக்கம்.